Hamshi Organic இனிய வணக்கம். நான் உங்கள் கௌதமன். நம்ம இப்போ வந்துட்டு இந்த பீக்கன் செடிகள் இன்னையோட ஒரு 10 நாள் ஆச்சு. 10 நாள் ஆன செடிக்கு அடுத்து வளர்ச்சிக்காண்டி நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இந்த இதை வைக்க போகிறோம். இதில் என்னென்ன கலந்துருக்கு அப்படின்னா, ஹியூமிக்கு, ஃபல்விக்கு, அமினோ ஆசிட்டு, சீவெட், இந்த நாலு கலந்த ஒரு இதுதான். இதை வந்துட்டு நம்ம செடிகளுக்கு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் இந்த அளவு ரேஷியோ இவ்வளோ வச்சா போதும். இது என்ன பண்ணுன்னா, தண்ணி ஈரம் பட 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 ஸ்லோவாக கரைஞ்சி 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 அதில் வேலை செய்யும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்துட்டு இது எவ்வளோனா ஒரு ஏக்கருக்கு நெல் பயிர்னா 10 கிலோ, காய்கறிகள் மரப்பயிர் அந்த மாதிரி இப்போ இன்னொரு 5 கிலோ சேர்த்து பண்ணிக்கலாம், 15 கிலோ. இந்த ரேஷியோவில் நம்ம இதை வந்துட்டு நமக்கு இதே நீங்கள் கடைகளில் போய் கேட்டிங்கன்னா பக்கெட் உரம்னு சொல்லி கொடுப்பாங்க, பயோஸ்டிமுலேட்டர்னு கொடுப்பாங்க, மைக்ரோ நியூட்ரியன்ட்னு கொடுப்பாங்க, நுண்ணூட்டுங்கிற பேரில் கொடுப்பாங்க. ஆனால் இது வந்துட்டு இதில் கலந்துருக்கிற பொருள் என்னங்கிறது நீங்கள் அந்த பின்னாடி பார்த்தீங்கனாலே தெரியும். நம்மக்கிட்ட வந்துட்டு இது வந்துட்டு நம்ம 10 கிலோவே 500 ரூபான்னு தான் கொடுக்குறோம். கடைகளில் ஒவ்வொரு பிராண்டு ஒவ்வொரு 1000லேருந்து 1500 வரைக்கும் விற்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி குறைவான செலவில் நம்ம ஒரு நல்ல தரமான பொருளை நம்ம விவசாயிகளுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், நம்மளும் பண்ணிகிட்ருக்குறோம். இந்த மாதிரி பொருட்கள் வேணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். என்னோடய நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை இது கால் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.